Australia versus South Africa second T20 சும்மா வேற லெவலாக இருந்துங்க. அது டெவால்ட் பிரேவ்ஸோட அதிரடி பேட்டிங் சூப்பர் மாசு காமிச்சுன்னு சொல்லும். மரண மாசு. என்ன அடிங்க, ஒவ்வொரு அடியும் சும்மா இடி மாதிரி இருந்தது. அவர் அடித்த புயலில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கு நூறாக சனிஞ்சு போனாங்க. ஆஸ்திரேலியா பேட்டிங் கொஞ்சம் கூட எந்திரிச்சு வர முடியல. அது மட்டும் அவங்களோட பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா சுக்கு சுக்கு சுக்கா நூறு நூறாக சிதைச்சிட்டாருன்னு சொல்லும். அந்த 100லேயே பார்த்தீங்கன்னா இவர் ஒரு அருமையான 100ஐயும் பதிவு பண்ணாருங்க. செகண்ட் T20 சும்மா வேறு லெவலாக இருந்தது. எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம தெளிவாக பார்த்துடலாம். மொதல் T20 அருமையான வெற்றியோட ஆஸ்திரேலியா தொடங்கினாங்க. ஆனால் ரெண்டாவது T20 யார் ஜெயிப்பாங்க, இந்த சீரீஸ் யார் பக்கம் போகும்? ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்கன்னா இந்த சீரீஸ் அவங்க வின் பண்ணுவாங்க. ப்ளஸ் சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சா இந்த சீரீஸ் வந்து அலைவாக இருக்கும். அடுத்த மேட்ச் ஒரு டிசைட் மேட்சாக இருக்கும் பட்சத்தில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண சவுத் ஆப்பிரிக்கா சும்மா வேறு லெவலாக இருந்தது. அவங்களோட ஓப்பனிங் பேர் எஸ்பெஷலி வந்து எய்டன் மார்க்கும் ரிக்கில்டனும் சும்மா அருமையான ஸ்டார்ட் கொடுத்தாங்க. இவங்களோட ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா 3 ஓவருக்கு 30 ரன்னு சும்மா பக்காவாக ஆரம்பித்தாங்க. ஆனால் அது ரொம்ப நேரம் நிலைக்க விடலை. கிளென் மேக்ஸ்வெல் அந்த ஓப்பனிங் பேரை பிரித்து விட்டார். அதுக்கப்புறம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா குயிக் செஷனில் ஒரு 50 ரன்னுக்கு 3 விக்கெட்டுங்க. 3 விக்கெட்டு பவர் பிளேயில் முடிஞ்சு போச்சு. ஓகே, போன மேட்ச் என்ன பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த மேட்சும் தடுமாறாங்க நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தாங்க டெவால் பிரேவ்ஸும் ஸ்டப்ஸும் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்புங்கிறத போட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தேன் கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக நின்று பொறுமையாக வந்து ஸ்ட்ரைக் ரேட் ரொட்டேட் பண்ணி விளாண்டுக்கிட்டு இருந்தார். ஆனால் மறுமுனையில் ருத்ர தாண்டவங்க டெவால் பிரேவ்ஸுங்கிற ஒரு மனுஷன் பயங்கரமான ருத்ர தாண்டவம் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த மனுஷன் ஆட ஆரம்பித்த ஒவ்வொரு பாலும் பார்த்தீங்கன்னா நீ எவ்வளோ பெரிய பவுலராக இருந்தாலும் பரவாயில்லையா, உன்னை போட்டு பிரி பிரின்னு பிரிப்பேன் அப்படின்ட்டு அந்த அடி அடிச்சார் டெவால் பிரேவ்ஸு. வந்த எந்த பவுலர் வந்தாலும் சரி, நீ வந்து மேக்ஸ்வெல்லாக இருந்தாலும் சரி, நீ வந்து ஜேஸ் ஹேசல்வுட்டாக இருந்தாலும் சரி, நீ வந்து ஆடம் ஜாம்பாவாக இருந்தாலும் சரி, என்கிட்ட உங்கள் பாச்சா பலிக்காதே அப்படின்ட்டு வந்தவங்க எல்லா ஓவர்லேயும் பார்த்தீங்கன்னா பிரி பிரின்னு பிரிச்சார். அதுவும் மேக்ஸ்வெல் ஒரு ஓவர் பார்த்தீங்கன்னா 24 ரன் 6 பவுண்டரின்னு போட்டு கடாசு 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 வரும். ஒரு பார்த்தா சரியான அடிங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பு விறுவிறுன்னு போச்சு. ஆனால் ஸ்டப்ஸு பார்த்தீங்கன்னா பெரிய அளவு ரன் அடிக்கல. இவரு ரன் வேட்டையில் பயங்கரமாக ஈடு பண்ண ஆரம்பித்தார். கடைசியில் 41 பாலுக்கு அவரோட 100 பதிவு பண்ணாருங்க. ஓவராலாக ரன்னும் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக போருந்துச்சு. ஏன்னா 7 ஓவருக்கு 50 ரன்னு 3 விக்கெட் இழந்து தத்தளிச்சுட்டு இருந்த சவுத் ஆப்பிரிக்கா அதுக்கப்புறம் இவரோட ரன் வேட்டையில் பார்த்தீங்கன்னா சர சர சரன்னு மேலே போக ஆரம்பித்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா இவரோட அருமையான 100ம் பதிவு பண்ணார். கிறிஸ்டன் ஸ்டப்ஸும் அடிக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது அவர் 30 ரனில் பார்த்தீங்கன்னா 31 ரனில் அவர் விக்கெட்டை வந்து லூஸ் பண்ணார். அதுக்கப்புறம் கடைசியில் கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா. கடைசி ஒரு 3 ஓவர் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கடைசி ஒரு 3 ஓவர் டெத் ஓவரில் இழுத்து பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க.
ஆனால் விட்டுருந்தா இன்னும் வேறு லெவலில் பேட்டிங் அடிச்சிருப்பார் கிருஷ்ணன் நம்மளோட டெவால்ட் பிரேவ்ஸு. அவரால் 125 ரன் மட்டும்தான் அடிக்க முடிஞ்சது. இருந்தாலும் கிரீஸில் not out தாங்க. கிரீஸில் ஃபுல்லாக இருந்தார். கடைசியில் அவங்களோட கொஞ்சம் டெத் ஓவரில் கொஞ்சம் பெட்டராக பவுல் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா 218 ரன் அடித்தாங்க. 20 ஓவர் முடியலைங்க. ஓகே, சவுத் ஆப்பிரிக்காவே இந்த கொளுத்து கொளுத்துறாங்களே, ஆஸ்திரேலியா எந்த கொளுத்து கொளுத்துவாங்க நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே தலைகீழாவே மாறிச்சுங்க மேட்ச்சு. சவுத் ஆப்பிரிக்கா பவுலிங்கை சும்மா டாமினேட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆஸ்திரேலியா பேட்டிங் எல்லாம் டவுனுங்க. ஒருத்தர் கூட அடிக்கலைங்க. மிச்சல் மார்ஸ் ஆரம்பத்தில் 22 ரன் அடித்தார். டிராவிஸ் கட்டு சுத்தம். அதுக்கப்புறம் வந்து க்ரீன் அப்படின்ட்டு இங்கிலீஷ் அப்படியே வரிசையாக அவங்களோட விக்கெட்டை வந்து பார்த்திங்கன்னா மல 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 மலன்னு சரிய ஆரம்பிச்சது. போன மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவோட ஹீரோவாக இருந்த டிம் டேவிட் மட்டும் இந்த மேட்ச்லேயும் அவரோட பர்ஃபார்மன்ஸை அட்டகாசமாக கொடுத்தாருங்க. 24 பால் பிடிச்சாரு, 50 ரன், ஒரு அருமையான 50-யை பதிவு பண்ணார். அவரு கூட சேர்ந்து கொஞ்சம் அலெக்ஸ் கேரியும் கொஞ்சம் நானும் அவங்க கூட சேர்ந்து கொஞ்சம் டீசெண்டாக ஆடிக்கிறேன்ட்டு அவர் ஒரு 26 ரன் அடித்தார். இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுத்தாங்க ஆஸ்திரேலியாவில். மற்றபடி யாருமே பார்த்திங்கன்னா ஒரு சரியான பர்ஃபார்மன்ஸுங்கிறது கொடுக்கவே இல்லைங்க. ஓவராலாக 165 ரனுக்கு டோட்டலாக முடிஞ்சாங்க. 53 ரன் வித்தியாசத்தில் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஒரு அருமையான வெற்றியை பெற்றது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சீரீஸை லெவல் பண்ணியிருக்காங்க. போன மேட்ச் ஆஸ்திரேலியா ஜெயிச்சாங்க, இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஜெயிச்சுட்டாங்க. இப்போ ஆளுக்கு ஆள் ஒரு மேட்ச் ஈக்குவலில் இருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான், அதுதான் டிசைடட் மேட்ச். அந்த மேட்ச் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க தான் சீரீஸ் வின் பண்ணுவாங்க. இந்த மேட்ச் சவுத் ஆப்பிரிக்கா வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் டெவால்ட் பிரெவிஸோட அதிரடி பேட்ஸ்மேன் மட்டும்தாங்க. அவர் ஒரு அந்த அக்ரோசிங் கேம் காமிக்கல அப்படி இல்லைனா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பொட்டலம் கட்டியிருப்பாங்க ஆஸ்திரேலியா. அந்த மனுஷன் ஒரு அதிரடி பேட்ஸ்மேன் காமிச்சனால மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்னிங்ஸுங்கிறது கொடுக்க முடிஞ்சுது சவுத் ஆப்பிரிக்காவில். இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த பேட்டர் யாருமே ஸ்கோர் கார்டை எடுத்து பாருங்கள், டெவால்ட் பிரேவ்ஸு கிறிஸ்டன் ஸ்டப்ஸை தவிர யாருமே சரியான பங்களிப்புங்கிறது கொடுக்கல சவுத் ஆப்பிரிக்காவுக்கும். இவர் அடித்த ஒவ்வொரு அடி மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரன்ஸுங்கிறது அவ்வளோ தூரம் கொண்டு போச்சே தவிர இல்லைன்னா வேறு யாருமே அடிக்கல. இந்த மேட்சோட வெற்றிக்கு முக்கியமான காரணம் என்ன பொறுத்தவரைக்கும் டெவால்ட் பிரேவ்ஸோட அதிரடி பேட்டிங், மபாக்காவோட அருமையான ஒரு பவுலிங், இவங்க ரெண்டு பேர்த்தோட பங்களிப்பு தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்த ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் நம்ம சேனலை உங்கள் நண்பர்களுக்கும் நிறைய நண்பர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ண மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் இல்லாமல் டெவால்ட் பிரேவ்ஸோட அதிரடி பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.